Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சிறகடிக்க ஆசையில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து மீனா வந்து ஒரே கவலையில் இருக்காங்க. அவங்க தம்பியை வந்துட்டு பரீட்சை எழுதக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க காலேஜில். இப்போ அதுக்கு வந்து முத்து போய் பேசுகிறேன்னு சொல்லியிருக்காரு. கடவுள்கிட்டையும் வேண்டிக்கிட்டு இருக்காங்க. அவங்க அப்பாவோட ஆசை அதுதான், அந்த ஆசையை நிறைவேற்று அப்படின்ட்டு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கு வந்து இந்த நம்ம ஆன்லைன்லலாம் வாங்குறோம்ல பொருள், அது மாதிரி வீட்டுக்கு ஒரு கொரியர் மாதிரி ஒரு பாக்ஸ் எடுத்துக்கிட்டு ஒருத்தர் வராரு. வந்தவுடனே அது ஸ்ருதி இருக்காங்களான்னு கேட்குறாரு. ஸ்ருதி இல்லைன்னு சொன்னோன்னே மீனா போய் நான் கையெழுத்து போட்டு வாங்கிக்கிறேன், என் தங்கச்சி தான் அப்படிங்கிறாங்க. அவர் கொடுக்க போகும்போது நம்ம விஜயா வந்து என்ன சொல்கிறாங்க, நீ யார் இதெல்லாம் வாங்குறதுக்கு, அவள் என்னோட மருமக, அவள் மாமியார் நான் தான், நான் வாங்கிக்கிறேன், உன் வேலையை மட்டும் போய் பாரு அப்படின்னோடனே சரி சொல்லிவிட்டு அந்த பாக்ஸை இவங்க வாங்கிக்கிறாங்க. ஸ்ருதிக்கு வந்ததை வந்து விஜயா வாங்கிக்கிறாங்க. வாங்கிக்கிட்டு கையெழுத்து அவங்க போடலை, நீ போடு அப்படிங்கிறாங்க. மீனாவும் என்ன ஏதுன்னு கேட்கல, அவங்க கையெழுத்தை போட்டு போகிறாங்க. பொருளை வாங்கினது அவங்க. அவங்க கேட்குறாங்க, பொருள் நீங்கள் தானே வாங்கினீங்க, நீங்களே கையெழுத்து போடுங்க, நான் சொல்கிறத மட்டும் செய் அப்படிங்கிறாங்க. அதோட கையெழுத்து போட்டு போயிடுறாங்க. விஜயா என்ன தெரியுமா பண்ணுறாங்க, அந்த பார்சலை உடனே பிரிக்கிறாங்க. உடனே மீனா சொல்கிறாங்க, அது ஸ்ருதிக்கு வந்தது தானே, நீங்கள் ஏன் பிரிக்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது, உன் வேலையை பாரு, என் மருமக அவ, நான் பிரித்தா ஒன்றும் சொல்ல மாட்டா, உன் வேலையை பாரு அப்படிங்கிறாங்க. பிரித்து பார்க்குறாங்க. அது உள்ள இந்த காதில் அப்படி ரெண்டு பக்கமும் வைப்பாங்களே ஹெட்செட்டு, அது மாதிரி இருக்குது. அதை வச்சு இவங்க காதில் பார்க்குறாங்க. பார்த்துக்கிட்டே இருக்கும்போது ஸ்ருதியும் ரவியும் வந்துடுறாங்க. அதை புதுசாக வாங்கியிருக்கீங்களா ஆண்டின்னு கேட்குறாங்க. இல்லைம்மா, இது உனக்கு வந்ததுதாம்மா அப்படின்னு. எனக்கு வந்ததா? இப்படியே வந்துட்டு பார்சல் இல்லாமல் இப்படியேவா வந்துச்சு அப்படின்னோடனே, இல்லை நான் தான் இப்போ பாக்ஸை ஓப்பன் பண்ணேன். ஸ்ருதிக்கு வந்தால் கோவம், செம திட்டு திட்டி விட்றாங்க. யாரை கேட்டு இதெல்லாம் நீங்கள் வந்துட்டு பிரிச்சிங்க? எனக்கு வந்தது பர்சனலாக நான் என்ன வேணாலும் வாங்கியிருப்பேன், அதை எப்படி நீங்கள் ஓப்பன் பண்ணீங்க? கையெழுத்து போட்டு வாங்கி வைக்கிறீங்களா அது வேறு, நான் என்ன கேட்காம எனக்கு வந்த பொருளை எப்படி நீங்கள் ஓப்பன் பண்ணீங்கன்னு செமையாக திட்டுறாங்க. ஒரு லிமிட் இருக்குது, மாமியாராக இருந்தாலும் மருமகளாக இருந்தாலும் லிமிட் இருக்குது. எங்கள் அம்மாவே இதை செஞ்சிருந்தா கூட நான் திட்ட தான் செய்வேன். இதே ரவியே எனக்கு வந்த பார்சலை பிரித்தா கூட நான் திட்ட தான் செய்வேன். என்னோடய பொருளை யாரும் யூஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி திட்டுறாங்க. கையில் உள்ளதை பிடுங்கிக்கிட்டு இதுக்கப்புறம் இந்த மாதிரி வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க அப்படிங்கிறாங்க. ரவி சொல்கிறாரு, சரி விடு, அவங்க தெரியாமல் ஏதோ பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி ரவி சொல்கிறாரு. நீ என்ன அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுகிற, அவங்க பண்ணது தப்பு தானே, உங்கள் அம்மா கிட்ட ஏம்மா அது மாதிரி பிரிச்சேன்னு கேட்காம என்ன வந்து கேட்குற அப்படி சொல்லிட்டு ஸ்ருதி கோவமாக போயிடுறாங்க. விஜயா சொல்கிறாங்க, நீயும் முத்து மாதிரி இருக்காதடா, முத்து அப்படி தான் வந்துட்டு கல்யாணம் ஆகி பொண்டாட்டி தாசனாக ஆகிட்டான். அவன் பொண்டாட்டி வந்து முத்துவை வந்து முந்தானையில் முடிஞ்சு வச்சுருக்கா, பொண்டாட்டி பேச்சை கேட்டுக்கிட்டு ஆடுறான், நீயும் அதை மாரி இருக்காத, அவள் அவ்வளோ திட்டு திட்டுறா, என்ன நீ பார்த்துட்டு நின்றுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி ரவியை கேட்குறாங்க. நான் ஒன்றும் பார்த்துக்கிட்டு நின்றுக்கிட்டுல கேட்டேன்ல, ஸ்ருதியோட குணமே அதுதான், அவளோட பொருளை யாரும் தொட்டா பிடிக்காது அவளுக்கு அப்படின்னு சொல்லி ரவி சொல்கிறாரு. அடுத்து மீனாயிட்ட போய் இது மன்னிப்பு கேட்குறாரு, என்னால் உங்களை வேற திட்டிட்டாங்க அப்படின்னு. அதுக்கு மீனா சொல்கிறாங்க, எப்போதும் திட்டு வாங்குறது என்னோடய பழக்கம் தானே, நீங்கள் ஏன் அதுக்கு ஃபீல் பண்ணுறீங்க, நீங்கள் போய் ஸ்ருதியை போய் சமாதானப்படுத்துங்க போங்க அப்படிங்கிறாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மீனா வந்து இப்போ ரூமுக்குள்ளே போகிறாங்க. விஜயா செம்ம டென்ஷனில் உட்காந்துருக்காங்க. ஸ்ருதியை திட்ட முடியாத எல்லாத்தையும் மீனாவை திட்டுறாங்க. மீனாவும் எப்போதும் போல் அவங்களுக்கு தான் அவங்க விஜயா கிட்ட திட்டு வாங்குறது தான் அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சமான விஷயமாச்சே, எதையுமே கண்டுக்க மாட்டாங்களே, அவங்களும் திட்டு வாங்கிட்டு வந்துடுறாங்க. இப்போ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இப்போ சத்யா விஷயமா பேசுகிறதுக்கு காலேஜுக்கு போயிருக்காங்க. நம்ம முத்துவும் மீனாவும் போயிருக்காங்க. அங்கே போனாக்கா பியூனிட்ட போய் கேட்குறாங்க, உள்ளே நாங்கள் போய் பார்க்கணும், பிரின்ஸிபலை பார்க்குறதுக்கு வந்திருக்கோம், என்ன விஷயமா வந்திருக்கீங்க அப்படின்னா, இந்த காலேஜில் படிக்கிற சத்யாங்கிற பையனோட அக்கா தானா, அவனை பரீட்சை எழுதக்கூடாதுன்னு சொல்லிட்டாராம், அட்டனன்ஸ் இல்லையா, அதுக்காக பேசுகிறதுக்கு வந்திருக்கோம் அப்படின்னா, சான்ஸே இல்லை, இன்றைக்கி பேச முடியாது, கம்ப்ளைண்ட் எல்லாம் சனிக்கிழமை தான், நீ இப்போதைக்கு வராதிங்க போங்க அப்படின்னு. சார் அண்ணா அண்ணா ப்ளீஸ் அண்ணா, அடுத்த வாரம் பரீட்சை இருக்குண்ணா, இப்போ பேசினாதான் அப்படின்னோடனே சரின்னு போய் அவரும் பியூனும் போய் கேட்குறாரு. கேட்டாக்கா பிரின்ஸிபல் பார்க்க முடியாதுன்ட்டார். பார்க்க முடியாதுன்னு சொன்ன உடனே மீனாவும் முத்துவும் கவலையாயிடுறாங்க, ஐயோ என்ன பண்ணுறதுன்னு தெரிலையே அப்படின்னா. உடனே முத்து என்ன பண்ணுறாரு, பியூனை வந்து வாங்க டீ குடிக்க போகலாம், 200 ரூபா பணம் தரேன் வாங்கன்னொன்னா பியூனு போயிடுறாரு. போயிட்டு டீ குடிச்சிக்கிட்டே பிரின்ஸிபலை பற்றி விசாரிக்கிறாங்க. அவர் எப்படி, அவர் நல்ல டைப்பா, அவர் எதுக்கு வந்துட்டு இவ்வளோ தூரம் பார்க்க வந்திருக்கவங்கள ஒரு வார்த்தை பார்த்து பேசினான்னா பேச மாட்றாரு அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்குறாங்க. அப்போ அவரோட டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் அவர் சொல்கிறாரு பியூனு. அவர் நல்லவர் தான், முந்தியெல்லாம் நல்லா பாசமாக எல்லார்ட்டையும் பேசுவார், வரவங்க போகிறவங்க எல்லார்ட்டையும் பேசிட்டு தான் இருந்தார். அவர் வாழ்க்கையில் சில பிரச்சனைகள் நடந்தது. அவர் பொண்ணோட லைஃப்பில் இது மாதிரி ஒரு குடிகார பையனை வந்து அந்த பொண்ணு கல்யாணம் பண்ணிடுச்சு, இவர் தான் கல்யாணம் பண்ணி வச்சார். அந்த பையன் குடிச்சு குடிச்சிட்டு அந்த பொண்ணை டெய்லியும் போட்டு அடிப்பான். அதை பார்த்ததுலேருந்து இவர் வந்து அந்த பொண்ணு வாழாமல் வீட்டுக்கு வந்துருச்சு. அதை பார்த்ததுலேருந்து இவர் வந்து டிப்ரெஷன் ஆகிட்டார். யாரை பார்த்தாலும் டென்ஷன் ஆகிறாரு, கடுப்பாகிறாரு, எந்த ஃபங்க்ஷனுக்கும் போக மாட்டார், யாருக்கிட்டையும் சிரித்து பேச மாட்டார். அவர் வேலை உண்டு அவர் உண்டுன்னு இருப்பார். காலையில் அவர் பொண்ணு கொண்டாந்து இங்கே ட்ராப் பண்ணும், ஈவினிங் ஆனால் இவர் நடந்தே வீட்டுக்கு போயிடுவார். இங்கேருந்து 2 கிலோமீட்டர் தூரத்தில் தான் அவர் வீடு இருக்குது, நடந்தே போயிடுவார், யாரையும் எதிர்பார்க்க மாட்டார் அப்படின்னு. அப்போ நடந்தே எந்த பக்கமாக போவாருன்னு முத்து கேட்குறாரு. வீட்டில் போய் பார்க்க போகிறீங்களா, வீட்டிலலாம் போனால் பார்க்கவே மாட்டார் அவர் அப்படின்னு. அதுக்கு இல்லைண்ணே, அவர் எந்த பக்கமாக போவார் என்னென்னு, இப்படி போனால் ஒரு பொட்டிக்கடை இருக்கும், பொட்டிக்கடையிலேருந்து ஸ்ட்ரைட்டாக திரும்பினாக்கா நேராக ஒரு வீடு, ஒரே ரோடு தான். முத்து சொல்கிறாரு மீனா கிட்டக்க, உன் தம்பியை திரும்ப காலேஜுக்குள்ளே அனுப்புறதுக்கு ஒரு ஐடியா கிடச்சிருச்சு எனக்கு அப்படிங்கிறாரு. அதுக்கப்புறம் பியூனுக்கிட்ட ஒரு 200 ரூபா பணத்தை கொடுத்துட்டு சரிண்ணா நீங்கள் போங்க நாங்கள் போய்க்கிறோன்ட்டு போயிடுறாங்க. இப்போ வந்து அந்த கதை அதோட முடிஞ்சிச்சா. நம்ம மனோஜ் கடையில் ஏற்கனவே ஒரு நாள் ஒருத்தர் வந்தார் பாருங்க, எல்லா பொருளையும் ஒரு 10 லட்சத்துக்கு பார்த்துட்டு எனக்கு வந்து நான் லாட்ரி டிக்கெட் வாங்கியிருக்கேன், அது ப்ரைஸ் வந்துட்டு உழுவும் பொழுது 25 கோடி ப்ரைஸ் விழுந்தோடனே நான் இந்த பொருளெல்லாம் வாங்கிக்கிறேன்னு சொன்னார் பாருங்க. இப்போ மனோஜ் என்ன பண்ணார், அவர் பீம்பாயை வச்சு தூக்கி வெளியில் அனுப்பிட்டார் அவரை. இப்போ அவர் வராரு மனோஜை வந்து, மனோஜ் ரொம்ப டென்ஷனாக நிற்கிறாரு, 2-3 நாளாக வியாபாரம் இல்லை கடையிலன்ட்டு. ஒருத்தர் வந்து கடையில் வேலை பார்க்குறவர் அங்கேருந்து வந்துட்டு, என் அக்கா பொண்ணு வயசுக்கு வந்துருச்சு, நான் போகணும், சீரெல்லாம் செய்யணும், அதுக்கு எனக்கு அட்வான்ஸில் பணம் கொடுங்கன்னு கேட்குறாரு. மனோஜ் வந்து அடுத்த வாரம் தானே போகிற, அது பார்க்கலாம் போ, போய் வேலையை பாரு அப்படிங்கிறாரு. மனோஜ் ரொம்ப குழம்பி போய் நிற்கிறாரு, வியாபாரம் இல்லை என்ன பண்ணுறது தெரிலேன்னு. அந்த லாட்ரி டிக்கெட்டில் ப்ரைஸ் விழுந்ததில் அவர் வராரு.
வந்து மனோஜை வந்து என்னை எவ்வளோ கேவலமாக இன்றைக்கி ஆளை வச்சு வெளியில் அனுப்புனேன், யாரையும் அப்படி மட்டமாக நினச்சிடாத, என்றைக்குமே நம்பிக்கை இருக்கணும், என்னை பைத்தியம் குழின்னு நினச்சிக்கிட்டு தானே வெளியில் அனுப்புனேன், இன்றைக்கி எனக்கு 25 கோடி லாட்ரி டிக்கெட்டில் ப்ரைஸ் விழுந்துருக்கு, ஆனால் உன் கடையில் எந்த திங்ஸும் வாங்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. மனோஜ் அப்படியே ஆச்சரியமாக அவரை பார்க்குறாரு. இதோட முடிச்சிருக்காங்க. நாளைக்குன்னு போட்டு காட்டுறாங்க. அதில் என்னன்னு கேட்டிங்கன்னா, முத்து ஏதோ குடிச்சிருக்க மாதிரி தெரியுது, என் பொண்டாட்டியை போட்டு ரோட்டில் அடித்தான்னு சொல்லிவிட்டு அதை பிரின்ஸிபல் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்கன்னு முத்துவை அரெஸ்ட் பண்ணுறாங்க. ஆனால் மீனா வந்துட்டு அங்கே தான் நின்றுக்கிட்டு இருக்காங்க. சத்யாவும் அங்கே தான் நிற்கிறாரு ரோட்டில். வந்துட்டு மீனா போய் கெஞ்சுறாங்க, எங்கள் வீட்டுக்காரை விட்ருங்க விட்ருங்கன்ட்டு. அதுக்கு உடனே ஒரு லேடி போலீஸ் இருக்காங்க, இன்ஸ்பெக்டராக யாருன்னு தெரில. அவங்க சொல்கிறாங்க, அந்த மேடம் ஒருத்தர் அவங்க இருக்காங்க, அவங்க சொல்கிறாங்க, இல்லைம்மா நாங்கள் அப்படிலாம் விட முடியாது, பிரின்ஸிபல் வந்துட்டு ஏசிக்கிட்டேயே கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காரு, இவர் குடிச்சிட்டு ரோட்டில் வந்து பொண்டாட்டியை போட்டு அடிச்சிருக்காரு அப்படின்னு முத்துவை அரெஸ்ட் பண்ணுறாங்க. இதோட இருக்குங்க. அது முத்து ட்ராமா பண்ணுறாரா, ஒரு வேளை மச்சானை வந்துட்டு காலேஜுக்குள்ளே அனுப்புறதுக்காக பிரின்ஸிபல் மனசை மாற்றுறதுக்கு ஏதாவது ஐடியா பண்ணுறாரா என்னங்கிறதெல்லாம் நாளைக்கு தான் தெரியும். மனோஜ் கடையில் வந்துட்டு இப்போ இவர் 10 லட்சத்துக்கு பொருள் வாங்குவாராங்கிறதும் நாளைக்கு தான் தெரியும். ரவி ஸ்ருதியை வந்து ரவி வந்து சமாதானப்படுத்திட்டாரான்னு நாளைக்கு தான் தெரியும். ஆனால் விஜயா வந்துட்டு செம்ம கடுப்பில் உட்காந்துருக்காங்க. எல்லாருமே மீனா மாதிரி திட்டு வாங்கிட்டு போயிடுவாங்களா? மீனா வந்து என்ன பேசினாலும் திட்டு வாங்குவாங்க, ஒரு காதில் வாங்கி இன்னொரு காதில் விட்டுருவாங்க. ஏன்னா வந்துட்டு அவங்க இல்லாதப்பட்ட வீட்டிலேருந்து வந்திருக்காங்க. ஆனால் ஸ்ருதி அடித்தாங்க பாருங்கள் பாயிண்ட்டு பாயிண்ட்டாக விஜயாவை. எதுவாக இருந்தாலும் லிமிட் இருக்குது, லிமிட்டை தாண்டாதீங்கன்னு. அதை மாதிரி மருமக தான் தேவை. விஜயா மாதிரி ஆளுக்கெல்லாம் ஸ்ருதி மாதிரி மருமக தான் தேவை. அதே அவ்வளோ அதனால தானே ஸ்ருதியை மதிக்கிறாங்க. அவ்வளோ பாவப்பட்டு விஜயாவோட காலை கூட பிடிக்கிறாங்க. மீனாவை மதிக்கிறாங்களா? மதிக்கலை. ஸ்ருதி அவ்வளோ எதிர்த்து பேசுகிறாங்க, அவங்கள எதிர்த்து ஒரு வார்த்தை பேச முடிஞ்சிச்சா விஜயாவால்? அதுதான் என்றைக்குமே வந்துட்டு காசு பணம் தான் எல்லா இடத்துலையும் பேசுதுங்கிற மாதிரி காட்டுறாங்க. இப்போ இதோட இருக்குங்க சிறகடிக்க ஆசை. இந்த வீடியோ பாருங்கள், பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.